ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்போது நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிறார். அதாவது இலங்கையினுடைய 8வது ஜனாதிபதி, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி. அதன் அடிப்படையில் அவருடைய வழக்கு சற்று அரை மணித்தியாலங்கள் தள்ளி வைக்கப்பட்டிருந்து இப்போது மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. அது தொடர்பான விடயங்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை 9 மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று மதியம் அவர் அதாவது கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். அது உங்களுக்கு தெரியும். அதனைத் தொடர்ந்து இப்போது அரை மணித்தியாலங்களுக்கு அவருடைய வழக்கு விசாரணைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து இப்போது மீண்டும் வழக்கு விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. சில வேளை இன்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் பெரும்பாலும் பிணை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதுதான் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. என்றாலும் இந்த நிமிடம் வரை இதுவரை தீர்ப்புகள் வெளியாகவில்லை. எனவே இப்போது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய நிலவரம் என்னவென்றால், அவர் தற்போது வழக்கு கோவை இப்போது திறக்கப்பட்டு மீள விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுதான் மிக முக்கியமானது. அது ஏன், என்ன காரணம் என்பது தொடர்பில் நாங்கள் பிரத்யேகமாக வேறொரு காணொலியில் வழங்கியிருந்தோம். அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வமாக சென்று வரும் வழியில் லண்டன் தன்னுடைய துணைவியாரோடு பயணித்தார் என்பது குற்றச்சாட்டாக அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இந்த நிலையிலே அது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே தனியாக பிரத்யேகமாக காணொலியை வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தை சூழ கலகத்தடுப்பு போலீசார் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான ஆதரவாளர்கள் குழுமி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல பாரிய கோஷங்களும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது சில இடங்களில். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். பெரும்பாலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு குறிப்பிட்ட பிணை வழங்கப்படுகின்ற பட்சத்தில் பெரும்பாலும் அவர் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியாக மாறுகிறார். அதே போல ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் கைது செய்யப்படுகின்ற முதல் சந்தர்ப்பமாகவும் இது மாறுகிறது. அப்படியென்றால் இன்றைய தினம் சிறைவாசத்தை அனுபவிக்கின்ற பட்சத்தில் ஜனாதிபதி ஒருவர் சிறைக்கு சென்ற முதல் சந்தர்ப்பமாகவும் அது இருக்க போகிறது. ஆனால் பிணை வழங்கப்பட்டால் பெரும்பாலும் அதற்கான வாய்ப்புகள் எப்படி என்பது பற்றி எங்கெல்லாம் எங்களுக்கு கூற முடியாது. ஏனென்றால் அது நீதிமன்ற நடவடிக்கை. ஆகவே தற்போதைய நிலவரப்படி இப்போது தொடர்ந்து வழக்கு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் இரவு 7 மணி முதல் 8 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் தீர்ப்புகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய அதாவது இந்த நடவடிக்கை, அதாவது இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்பே எப்படி ஒரு அதாவது இப்படிப்பட்ட ஒரு தேசிய பாதுகாப்புடன் சம்பந்தப்பட்ட விடயம் முதல் நாளிலேயே எப்படி ஒரு சாதாரண சமூக ஊடகவியலாளருக்கு சென்றது என்பது கேள்வி. ஆகவே அது தொடர்பில் இப்போது விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. பாராளுமன்ற திருமணத்திற்கான கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அவை எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்போது கோட்டை நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.